வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் முழுக்க முழுக்க இலங்கை ரசிகர்கள் தொடர்பான தகவல். காரணம், இலங்கை ரசிகர் அதாவது இலங்கை ரசிகர்களுக்கு மத்தியில் பரவலாக பேசப்பட்ட ஒரு பொருள், மிக இலங்கை அணியினுடைய ஜாம்பவானாக தற்பொழுது டி டுவெண்டி ஒரு நாள் டெஸ்ட் போட்டியில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குசல் மெண்டிஸ் ஐபிஎல்லில் விளையாட இருக்கின்றாரா என்ற ஒரு வதந்தி பரவி கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த முறை அதாவது தற்பொழுது இடம்பெற இருக்கின்ற பதினேழாம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த ஐபிஎல் போட்டிக்காக வேண்டி இலங்கையை சார்ந்த மூன்று வீரர்கள் உள்வாங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல இலங்கை அணியினுடைய முன்னாள் ஜாம்பவான் தற்பொழுது டி டுவெண்டி இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். ஒரு நாள் போட்டியிலிருந்தும் ஓய்வு பெற்றிருக்கின்றார். டெஸ்ட் போட்டியில் மாத்திரமே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஏஞ்சலோ மெத்யூஸ் தொடர்பான ஒரு தகவல் வந்திருக்கின்றது. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரு பங்களாதேஷ் அணிக்கு எதிரான அந்த டெஸ்ட் போட்டியோடு அவர் ஓய்வு பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க நாங்க ஒவ்வொன்றாக போவோம். முதல்ல குசல் மெண்டிஸில் இருந்து ஆரம்பிப்போம். அதாவது இம்முறை இடம்பெற இருக்கின்ற ஐபிஎல் போட்டி தற்பொழுது வீரர்கள் எல்லாம் வருகின்ற அதாவது மே மாதம் பதினேழாம் தேதி ஐபிஎல் போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக வீரர் அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாம் தத்தமது நாடுகளுக்கு சென்று விட்டார்கள். ஒரு சில வீரர்கள் மாத்திரமே வர இருப்பதாக, அதாவது ஐபிஎல் போட்டியில் விளையாட இருப்பதாகவும், வேறு சில வீரர்களுக்கு பதிலாக அதாவது ஒரு அணியில் இங்க ஒரு அணியை பொறுத்தவரையில் அந்த அணியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களுக்கு பதிலாக ஒரு சில மாற்று நாடுகளில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களை எடுக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் ஒரு தகவல் வெளியாக இருந்தது. இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டி டுவெண்டி போட்டிக்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வர இருக்க வருகின்ற குசல் மெண்டிஸை ஒரு அணி எடுக்க இருப்பதாக எடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. ஆனால் அந்த தகவல் முற்றிலும் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலாக இருக்கின்றது. குசல் மெண்டிஸை ஐபிஎல் நிர்வாகமோ அல்லது எந்த ஒரு அணியுமோ குசல் மெண்டிஸை எடுக்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் குசல் மெண்டிஸ் ஏற்கனவே பி எஸ் எல் மிக முக்கியமான ஒரு வீரராக, அதாவது ஒரு அணியினுடைய மிக முக்கியமான விக்கெட் காப்பாளர் மாத்திரமல்லாமல் மிக முக்கியமான ஒரு வீரராக அவர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்த இணைத்துக் கொள்ளப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றார். எனவே பி எஸ் எல் அவர் ஒப்பந்தம் பண்ணி இருக்கும் பொழுது மற்றொரு ஐபிஎல்லில் அவரை எடுக்க முடியாது என்பது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே குசல் மெண்டிஸ் இந்த ஐபிஎல் போட்டியில் விளையாட மாட்டார், அவரை எந்த அணியும் எடுக்காது. அது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான தகவல். நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு வதந்தி மாத்திரமே பரவி கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய ஈசான் மாலிங்க, அதே போன்று கமிந்து மெண்டிஸ் போன்றவர்கள் இந்தியாவுக்கு சென்று சன்ரைஸ் ஹைதராபாத் அணியோடு இணைந்து கொண்டார்கள் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியினர் குறிப்பாக அவர்கள் play off level play off சுற்றுக்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். அவர்கள் அதாவது இந்த தொடரிலே நீங்கி விட்டார்கள். இருந்தாலும் மிகுதமாக இருக்கக்கூடிய போட்டிகளுக்கு வர இருக்கின்றார்கள். அதே போன்று சன்ரைஸ் ஹைதராபாத் அணியினுடைய ஆஸ்திரேலியா அணியை சார்ந்த வீரர்கள், அதே போன்று இங்கிலாந்து அணியை சார்ந்த வீரர்கள் யாருமே வரமாட்டார்கள். ஆர்சிபி அணியை பொறுத்தவரையில் ஆர்சிபி அணியும் அப்படித்தான். குறிப்பாக இலங்கை அணியை பொறுத்த மட்டும் இலங்கை அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் தற்பொழுது புதிதாக இம்முறை இந்த ஐபிஎல் போட்டியில் விளையாட இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விளையாட மாட்டார்கள். அதாவது அதாவது வெற்றிடமாகத்தான் அவர்கள் கணிக்கப்படுவார்களே ஒழிய அவருக்கு ஒரு தொகை இந்த நான்கு போட்டிகளா ஐந்து போட்டிகளா ஆறு போட்டிகளா மிகமா இருக்கக்கூடிய அந்த போட்டிகளுக்குரிய அந்த தொகையை மாத்திரமே வழங்கப்படும். அடுத்த முறை அவர் இந்த இந்த இது இதில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்பதாக அடுத்த ஐபிஎல்லில் அவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் என்பதாகவும் ஐபிஎல் நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. எனவே இது போவதாக இருந்தாலும் இலங்கை கிரிக்கெட் சபையை எந்த அணியாக இருந்தாலும் தங்களுக்கிடையே ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் செல்வார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய முன்னாள் ஜாம்பவான், குறிப்பாக நீண்ட காலமாக தற்பொழுது அனுபவம் வாய்ந்த வீரர்கள் என்ற வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஏஞ்சலோ மெத்யூஸ் ஏஞ்சலோ மெத்யூஸை பொறுத்தவரையில் ஒரு நாள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார், டி டுவெண்டி போட்டியிலும் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் ஏஞ்சலோ மெத்யூஸ் தற்பொழுது அதாவது பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டெஸ்ட் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கின்றன. அந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளோடு தான் ஓய்வு பெற போகின்றார் என்பதாக அவர் மூலமாக எந்த விதமான தகவல்களும் வரவில்லை. அவருடைய நண்பர்கள் வட்டாரங்கள் மூலமாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இது உண்மையான தகவல்களா என்பதாக இன்னும் அவர் மூலமாக தான் ஓய்வு பெற போவதாக அவர் இன்னும் எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆனால் அவருடைய நட்பு வட்டாரங்கள் மூலமாக இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக உண்மையிலே அவருக்கு முப்பத்தி எட்டு வயதாக இருக்கக்கூடிய இந்த ஏஞ்சலோ மெத்யூஸ் இலங்கை அணிக்கு எதிராக பல இலங்கை அணிக்காக வேண்டி பல போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார், பல வெற்றிகளை சந்தித்து கொடுத்திருக்கின்றார். ஒரு நாள் போட்டி, டி டுவெண்டி போட்டி, டெஸ்ட் போட்டிகள் என்பதாக பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் உண்மையாக அதாவது உத்தியபூர்வமாக இவர் ஓய்வு பெற இருக்கின்றார் என்ற செய்தி வரும் பொழுது அவர் தொடர்பாக அவருடைய சாதனை குறிப்புகள் தொடர்பாகவெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு காணொலிகளாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.